இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு நிதிநிலை இருக்கீங்களா ஐயாயிரம் புதிய பேருந்து வாங்கன்னு சொன்னாங்க வாங்கல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போக்குவரத்து மாணி கோரிக்கை சொன்னாங்க ஐயாயிரம் பேருந்து வாங்கணும் அப்போ வாங்கல இருபத்தி மூணு இருபத்தி நாலு இப்போ அறிவிச்சிருக்காங்க இப்பதான் ஆயிரம் பேருந்து வந்து சொல்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் ஒரு நானூறு ஐநூறு பேருந்து வந்து வாங்கினா தகவல் கிடைச்சிருக்குது அதோட பழைய பேர் வந்து சீரமைப்பு சொல்லிருக்காங்க ஆக இப்பொழுது இயங்க இயங்கக்கூடிய அரசு பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்த தான் இருக்குது அங்கங்கே நிற்கிது இன்னைக்கு சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த பயணி ஒருவர் ஒரு பெண் பயணி இறஞ்சிட்டு இருக்கையில் அமர்ந்துட்டு போகிறாங்க அது இருக்கிற ஃபுட்பாடு கலந்துகிட்டு கீழே இறங்கிட்டாங்க ஓடிட்டே இருக்கிறாங்க புதிய பேருந்து வாங்குற வாங்கினேன் இது வரைக்கும் வாங்கவே இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்தி பதினொன்று வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்தி ஐநூறு பேருந்து புதிய நான் வாங்கியிருக்கேன் அப்படி வாங்கின காலத்தில் இப்போ இந்த பேருந்து இயங்கிட்டு இருக்குது இவர்கள் எந்த புதிய பேருந்தும் வாங்கலை இன்றைக்கி கூட செய்தித்தாளில் வந்திருக்குது நான் பத்திரிக்கையில் படித்தேன் இன்னும் வந்து ஒரு மூவாயிரம் பேருந்து புதுசாக வாங்கன்னு சொல்கிறாங்க வாங்கினா தான் நிஜம் ஆக இந்த பழைய பேருந்துகள் வச்சு இயக்கவே முடியாது ஏன்னா இந்த பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்து விட்டது அதுக்கு சரியான பார்ட்ஸ் வாங்கி ரிப்பேரும் செய்யலை ஆக இன்றைக்கு பயணிகள் அச்சத்தோடு தான் பயணம் செஞ்சிட்ருக்குறாங்க இதை இது பல முறை புகார் சொல்லிருக்காங்க நீங்க பாத்தீங்கன்னா சிவகங்கையில ஒரு ஓட்டுநரை நேராக மாவட்ட ஆட்சியர்கள் கூட நிறுத்தி அங்க இருக்கிற அந்த பேருந்துகளுக்கு குறைபாடுலாம் சொல்லியிருக்கிறான்னு செய்வன அப்புறம் சில பேருந்துகள்லாம் மழை காலத்துல ஒழுகுது இதையெல்லாம் இந்த அரசு கவனிக்க கவனிக்கப்படவில்லை இது இந்த அரசாங்கத்துல வந்து ஒரு கைலாகாத அரசாங்கம் தான் பார்க்கப்படுகிறது இன்றைக்கு கூட செய்தி சென்னையில் சென்னையில மின்சார பேருந்துகள் வாங்கணும்னு சொல்றாங்க இதெல்லாம் அதிமுக ஆட்சியில் ஜெர்மன் மாநாட்டோர் ஒப்பந்தம் பண்ணுது ஒன்றும் வாங்கல அடுத்த இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு நான் அம்மா நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலும் ஜெர்மன் நாட்டோடு ஒப்பந்தம் செய்த அடிப்படையில் தான் அந்த மின்சார பேர் வந்து கிடைக்குது அதுவும் இன்னும் மூணு வருஷம் ஆகி போச்சு அதை கூட முழுசா வாங்கி இயக்க முடியல சார் வழக்கமாக வந்து மேற்கொண்டதாக ஒரு தகவல் வழியா இருக்கு அது பர்ச அதை இல்லை அரசியல் ஏதாவது கலந்துருக்கு அகசியமாக நான் வெளிநாட்டுக்கு போறவங்களும் ஒன்றும் மாட்டேங்க கேள்வி கேட்க மாட்டீங்க ஸ்பெயின் போற நாட்டுக்கு போறவங்க துபாய் நாட்டுக்கு போறவங்க அமெரிக்கா போறவங்களும் கேள்வி கேட்க மாட்டீங்க நான் பக்கத்தில் கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன் இது என்ன பட்டிமன்றம் வச்சே சொல்லிட்டு போக முடியும் எல்லாத்தையும் அரை வளைச்சு ஏ எடப்பாடி வளைச்சாவி ஆயுர்வேத சிகிச்சைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு போக முடியும் எல்லாம் கேவலமா பத்திரிகையில் போடாதீங்க அது தினகரம் பத்திரிக்கிறதுக்கு பாரு திமுக வண்டி மறுபதிப்பாய்க்கு போச்சு அசிங்கமா இருக்கு ஒருத்தருக்கு எல்லாம் உடல் சரியில்லைன்னு சொல்லிட்டே போகிறீங்க ஊரில் ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் எப்படி சிகிச்சை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்கறதுக்காக நான் போனேன் இதில் என்ன இருக்குது என்னுடைய பாதை வலிக்கு உங்களுக்கு நல்லா தெரியும் அதிக நேரம் நின்று அந்த கீழே இருக்கிற குடியில் இருக்கிற சதா இறுகி போச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அது எவ்வளோ நாள் சிகிச்சை கொடுக்கணும் எப்படி என்பதெல்லாம் எல்லாம் ஆலோசனை பெறுவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் செஞ்சு ஒரு மூணு நாள் இருந்துகிட்டு வந்தேன் அதை பெருசாக போடுறீங்க ஏன்னா என்னை பொறுத்தவரைக்கும் வரைக்கும் விளம்பரப்படுறது கிடையாது சைக்கிளில் போனா முதலமைச்சர் விளம்பரப்படுத்துவீங்க பளு தூக்குனா விளம்பரப்படுத்துவீங்க வெளிநாடு போனா போட்டா போடுவீங்க அவர் விளையாடுறதெல்லாம் போட்டா கேட்டுவீங்க ஆனால் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடி தண்ணி இல்லாமல் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதை போட மாட்டேங்கிறீங்க இன்றைக்கு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போறேன் ஓய்வு எடுக்க போகுது வேணான்னு சொல்லுது எப்போ போகணும் இப்படிப்பட்ட வறட்சியான காலத்துல மக்கள் கடும் அவதிக்குள்ளாயிக்கின்ற நேரத்தில் இன்னைக்கு தமிழகத்தில் வரலாறு காணாத வெயில் நூத்தி டிகிரி வரைக்கும் போயிட்டு இருக்கு எங்க பார்த்தாலும் குடித பிரச்சனை தட்டுப்பாடு இந்த ஊடகத்திலேயே பத்திரிக்கை வர செய்தி இன்றைக்கு குடி தண்ணி இல்லாமல் சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்குது மக்கள் ஆக இதையெல்லாம் இந்த அரசாங்கம் கவனிக்கல இந்த முதலமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தலை இதையெல்லாம் பத்திரிகை போட மாட்டேங்க ஆனா இதையெல்லாம் பத்திரிகையில கொண்டு வர மாட்டேங்க இந்த ஆட்சியில் நடைபெற்ற அவலங்களை பத்திரிக்கையில தெரிவிக்க மாட்டேங்க ஊடகத்தில் தெரிவிக்க மாட்டேங்க பயம் ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை பத்தி விமர்சனம் பண்ணீங்க இந்த ஆட்சியை பத்தி விமர்சனம் பண்ணீங்க எதிர்கட்சியா இருக்கும்போது விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா என்னைய என்னை எங்களை சார்ந்து ஒளிபரப்பு பண்ணால் தான் உங்களுடைய தொலைக்காட்சி ஓடுன்னு நினைக்கிறேன் பத்திரிக்கை விக்குன்னு நினைக்கிறேன் அப்படி தான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த ஆட்சியில் நடைபெற்ற அவலங்கள் ஒரு அரசாங்கம் தான் இதெல்லாம் செயல்பட வேணும் எதிர்கட்சிகள் நாங்கள் அரசாங்க கவனத்திற்கு தான் கொண்டு வர முடியும் ஆனால் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்றங்கள் ஆட்சியில் கிட்டப்படுது இன்றைக்கு ஊடகத்திலேயே பத்திரிகையை செய்தி வந்தால் உடனுக்குடன் அதை சரி செய்வோம் இன்றைக்கு ஆட்சியால் அதெல்லாம் கிடையாது அதை மட்டும் இல்ல ஆட்சியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது மக்களுடைய பிரச்சனையும் அரசுடைய கவனத்திற்கு கொண்டு வந்து அதை தீர்ப்பதற்கு முழு அளவில் அதிமுக ஈடுபட்டு இருக்கிறது ஆமா அதுதான் நாட்டுக்கு முக்கியம் குடிசெட்டி முக்கியம் இல்ல நீர் தான் முக்கியம் ஏன்னா எப்ப இந்த விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்ததோ அதுல மதுபானத்தெல்லாம் நம்ம நம்ம கண்டு கருத்துமா இருக்க தான் வருமானம் அதிகமா கிடைக்கிது அதெல்லாம் அதிகமா கவனம் செலுத்துறாங்க அது மட்டும் இல்ல இன்னைக்கு இந்த ஆட்சி பொறுப்பேற்பதுக்கு முன்பு எவ்வளவோ வாக்குறுதி கொடுத்தாங்க ஆட்சிக்கு தொடர்ந்து ஆயிரம் தடுப்பணை எத்தனை தடுப்பணை கட்டுனாங்க இன்னைக்கு வறட்சி நிலவிட்டு இருக்குது கோடை காலத்துல வரலாறு காணாத வெப்பம் இதனால நாளுக்கு நாள் தண்ணி நிலத்தனியுமே குறைஞ்சிக்கிட்டே போகுது இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில் குடிமராம திட்டத்த குணம் தான் அதெல்லாம் இந்த ஆட்சி தொடர்ந்து இருந்தா இந்த ரெண்டு ஆண்டுக்கு முன்னு நல்ல மழை பொழிஞ்சுது அப்ப எல்லாமே இந்த ஏரி குளத்துல தண்ணி தேக்கி இன்றைக்கு இந்த மாதிரி கோடை காலத்தில் அதை பயன்படுத்திருக்கோம் நிலத்து நீர் உயர்ந்திருக்கோம் விவசாயிகளுக்கு தேவையான நீர் கிடைச்சிருக்கோ மக்களுக்கு தேவையான குடிநீர் கிடைச்சிருக்கோம் அதை எல்லாம் செய்யல எந்த தடுப்பணையும் கட்டில கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றல அது மட்டும் இல்ல அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டம் இன்றைக்கு நூறு ஏரி திட்டம் நீர் ஏற்றின் மூலமாக நான்கு சட்டமன்ற தொகுதி சேலம் மாவட்டத்தில் நான்கு சட்டமன்ற தொகுதி மேட்டூர் சட்டமன்ற தொகுதி ஓமலூர் சட்டமன்ற தொகுதி சங்கேரி சட்டமன்ற தொகுதி எடப்பாடி சட்டமன்ற வறண்ட நூறு ஏரிகளுக்கு நீர் நிரப்புகின்ற திட்டத்தை முதற்கட்டமாக ஆறு ஏரிகளுக்கு நீர் நிற்பதற்கு நான் திறந்து வச்சேன் அதுக்கு வந்து ஆட்சி பொறுப்பேற்று மூன்று ஆண்டு காலம் ஆவது திமுக ஆட்சி மூன்று ஆண்டு காலத்தில் அந்த திட்டம் வேண்டும் அண்ணா திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்ட திட்டம் ஒரே காரணத்திற்காக கிடப்பில் போட்டு நீ ரெண்டு போன வருஷம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு போன ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு உபரி நீர் மேட்டூர்ல இருந்து மேட்டூர் அணை நிரம்பி உபரி நீர் வெளியே போய் கடல்ல கலந்து இந்த ஒரு இருபது சதவீதம் தான் இந்த பணி நிறைவேற்றப்படாமல் இருந்தது அது நிறைவேற்றப்பட்டிருந்தா இந்த நீர் ஏற்றின் மூலமா நூறு ஏர் நிரப்பி இருந்தா நம்முடைய சேலம் மாவட்டத்தில் விவசாயிகள் நான்கு சட்டமன்ற தொகுதிக்கிட்ட விவசாயிகளுக்கு நிலத்தடி நிலத்திலிருந்து விவசாய தேவை நீர் அடிச்சிருக்கோம் குடிப்பது தேவை நீர் தடிச்சிருக்கோம் அதே போல் அத்திக்கடை ஓனாசி திட்டம் அண்ணா தீவு காலத்தில் எண்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிட்டோம் மீதி பதினஞ்சு சதவீதம் தான் முடிய வேண்டியிருந்தது ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி முழுக்க முழுக்க மாநிலங்களில் இருந்து கொண்டு வந்த திட்டம் அந்த பதினஞ்சு சதவீதத்தை நிறைவேற்றாத காரணத்தால் அந்த போன ஆண்டு பவானி அணையிலருந்து பவானி ஆற்றிலிருந்து இன்றைக்கு வெள்ளம் போய் வீணாக போய் கடலுக்கு கடந்தது அதையெல்லாம் நீட் ஏற்றின் மூலமாக இந்த விடியா திமுக அரசு பொறுப்பேற்று ஒரே ஆண்டில் இந்த பதினெட்டு சதவீத பணியில் நிறைவேற்றிருக்கலாம் அத்திக்கடை வனாசி திட்டத்தில் அந்த பதினஞ்சு சதவீத பணி நிறைவேற்றியிருந்தார் அந்த வறண்டு ஏரிகள் முழுவதும் நிரப்பப்பட்டிருக்கும் அதனால ஈரோடு மாவட்டம் திருப்பூர் மாவட்டம் கோயம்புத்தூர் மூன்று மாவட்டத்தில் இருக்கின்ற ஏரிகள் நிரம்பி இந்த கோடை காலத்தில் நிலத்த நீர் உயர்ந்து விவசாய தேவை நீர் எடுத்து குடிப்பு தேவை நீர் எடுத்து அதையும் கிடப்படப்படும் கால்நடை பூங்கா மூணு வருஷம் ஆச்சு கட்டி முடிச்சு முடியுது எல்லாத்துக்குமே தெரியும் அது அப்படி பூட்டி கிடக்குது அது திறப்பதற்கு எவ்வளோ நேரம் ஆகும் இது வேண்டுமென்றே திட்டமிட்டு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த இந்த பெரிய திட்டத்தை முடக்க வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காக இந்த காலடி பூங்காவை இன்னும் திறக்காத மூடிச்சு ஆயிரம் கோடியில் பிரம்மாண்டமாக கட்டப்பட்டு இன்னும் திறக்காத இருக்குது ஒற்றை செங்கல் உதவி நிதி அவர்கள் ஒரு செங்கலத்துக்கு ஊர் ஊரம் காட்டியிருக்காரு பல லட்சம் செங்கல் கட்டப்பட்ட காலடை பூங்காவை தொகுப்பதற்கு உங்களுக்கு என்ன நேரம் தேவை ஒரு ஐந்து நிமிடம் இருந்தால் போதும் இங்கே நேரில் வளர்ச்சி விட காணொலி காட்சியில் மூலம் திறந்துருக்கலாம் எவ்வளோ திட்டத்தை திறக்க திறக்கிறாங்க ஏன் இந்த திட்டத்தை மறுக்கிறாங்க இந்த திட்டத்தை திறக்கப்பட்டிருந்தால் காலடி பூங்கா திறக்கப்பட்டிருந்தால் அந்த மாவட்ட வளர்ச்சி ஆயிருக்கு ஆசியாவிலே மிகப்பெரிய காலடி பூங்கா விவசாயிகளுக்கு பயனுள்ள திட்டம் இப்படி இந்த விடியா தீமுக்கு அரசு இவர்களும் எந்த திட்டத்தையும் கொண்டு வந்து நிறைவேற்றலை ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டத்தை முடக்கி மக்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மையை இந்த ஆட்சி தடுத்து நிறுத்துகின்றது இதுதான் இந்த ஆட்சியில் செய்த சாதனை இரு சமூகத்திலும் அழைத்து சுமூகமான உடன்பாடு இருப்பதற்கு காவல்துறை காவல்துறை கண்காணிப்பாளர்களும் நடவடிக்கை தகவல் படுத்திருக்குது அதில் முயற்சி எடுத்துக்கிறாங்க இது அமைதி நிகழ வேண்டும் இதை ஒரு பெரிதாக பயன்படுத்த தெரிவுபடுத்த வேண்டாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கிறேன் அனைவரும் சகோதரத்தோடு தான் வாழ வேண்டும்

இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற போது தேர்தல் நடந்தது இப்படிப்பட்ட சம்பவம் எங்கேயும் நடக்கல அது உரிய முறையில் நாங்கள் பாதுகாத்துட்டு இருந்தோம் ஆக இன்றைக்கு இந்த விடியா திமுக ஆட்சி ஏற்பட்ட பிறகு இன்றைக்கு வெப்பம் அதிகரிச்சுட்டு இந்த கோடை காலத்தில் எவ்வளோ மின்சாரம் தேவை என்பதை முன்கூட்டியே அறிந்து அதுக்கு தேவையான ஏற்பாடு செஞ்சுருக்கணும் அதுவும் தவற விட்டுட்டாங்க எங்கே பார்த்தாலும் அடிக்கடி மின்தடை ஏற்படுது அதுக்கு நிரந்தர தீர்வு கிடையாது ஒரு கையிலாகாத அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று சவுக்கு சங்க கைதப்பட்டு அனைத்துல விபத்து ஏற்பட்டிருக்கு இதை எதிர்த்தியா பாக்குறீங்களா அனைத்து விபத்து ஏற்பட்டிருக்கு கைது செய்யப்பட்டிருக்காரு திமுக குறிப்பா தமிழக அரசுக்கு எதிராக நிறைய வந்து எனக்கு முடிச்சா எனக்கு தெரியல தெரிஞ்ச பிறகு அவர் எதுவுமே பேச மாட்டாரு தமிழ்நாட்டை பத்தி அக்கறை இல்லாத ஒரு முதலமைச்சர் இவருக்கு இன்றைக்கு இந்தியா கூட்டணி மீது தான் ரொம்ப அக்கறை மத்தியில் ஆட்சி அதிகாரத்துக்குறணும் மாநிலத்தில் ஆட்சி அதிகாரிக்கணும் ரெண்டு பகுதியில் ஆட்சிக்கு வந்த பிறகு கொள்ளையடிக்க வேண்டும் இதுதான் திட்டம் நாட்டு மக்களுக்கு குடிதீர் பிரச்சனை ஏற்படுது நமக்கு காவிரியில் கிடைக்க வேண்டிய பங்குநீர் கருவ திறக்க மறுக்குது அதுக்கு எந்தவித குரலும் கொடுக்கல எந்த வித கண்டிப்பும் இல்லை அதனுடைய முயற்சியும் எடுக்கலை அதே இன்றைக்கு ஒரு கைல அரசாங்கம் என்பதற்கு இதுதான் சான்று அதே இன்றைக்கு இந்தியா கூட்டத்தில் அங்கமைக்கின்ற காங்கிரஸ் கட்சி இது முன்னிறுத்து நடத்துறது நமக்கு கிடைக்க வேண்டிய பங்குநீரை இன்னைக்கு கர்நாடக அரசு பேச்சுவார்த்தை அங்கிருந்து திறப்பதற்கு நடவடிக்கையும் மேற்கொள்ளையே அப்புறம் இந்தியா கூட்டணி சேர்ந்து என்ன பயன் இதனால் நாட்டு மக்களுக்கு என்ன செய்ய போறாங்க இந்த திமுக இந்தியா கூட்டணியும் வச்சிருக்கிறீங்க இதனால் நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை நமக்கு உச்ச நீதிமன்றம் அளித்த தீர்ப்பையே இவர்களால் நடந்து முடிவுப்படுத்த முடியலையே நாயுமே கிடைக்க வேண்டிய நீரை கூட இவர்கள் பெற்றுத்தர முடியலையே மக்களுக்கு இதனால் இந்தியா கூட்டணியில் அங்கம் வச்சு என்ன நான் தமிழ்நாட்டு மக்களுக்கு என்ன நன்மை பெற்றுத்தர போறாங்க இதுக்கே உரிமையை பாதுகாக்க கேள்வி குடியிருந்தோம் அவர்கிட்ட கேட்குற கேள்வி கேட்டால் தான் சரியான பதவி கிடைக்கும் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிவித்து விட்டேன் சட்டமன்றத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு நிதிநிலை இருக்கீங்களா ஐயாயிரம் புதிய பேருந்து சொன்னாங்க வாங்கலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு போக்குவரத்து மாணி கோரிக்கை சொன்னாங்க ஐயாயிரம் பேருந்து வாங்கணும் அப்போ வாங்கலை இருபத்தி மூணு இருபத்தி நாலில் பறிவிச்சிருக்குறாங்க இப்போ தான் ஆயிரம் பேர் வந்து வாங்குறதா சொல்கிறாங்க ஆனால் இது வரைக்கும் ஒரு நானூறு ஐநூறு பேர் வந்து வாங்கினா தகவல் கிடைச்சிருக்குது அதோட பழைய பேர் வந்து சீரமைப்பதாக சொல்லிருக்கிறாங்க ஆக இப்பொழுது இயங்க இயங்கக்கூடிய அரசு பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்த பேராக தான் இருக்குது அங்கங்கே நிற்கிது இன்றைக்கி சென்னையில் பார்த்தீங்கன்னா அந்த பயணி ஒருவர் ஒரு பெண் பயணி இறஞ்சிட்டு இருக்கையில் அமர்ந்துட்டு போகிறாங்க அது கீழே இருக்கிற ஃபுட்பால் கலந்துகிட்டு கீழே இறங்கிட்டாங்க ஓடிட்டே இருக்கிறாங்க புதிய பேருந்து வாங்குற வாங்கினா இது வரைக்கும் வாங்கவே இல்லை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பத்தாண்டு காலம் ரெண்டாயிரத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி வரைக்கும் கிட்டத்தட்ட பதினாலாயிரத்து ஐநூறு பேருந்துகள் புதிய நான் வாங்கியிருக்கேன் அப்படி வாங்கின காலத்தில் இப்போ இந்த பேருந்தை இங்கிட்டு இருக்குது இவர்கள் எந்த புதிய பேருந்தும் வாங்கலை இன்றைக்கு கூட செய்தித்தாளில் வந்திருக்குது நான் பத்திரிக்கையில் படித்தேன் இன்னும் வந்து ஒரு மூவாயிரம் பேருந்து புதுசாக வாங்கணும் சொல்கிறாங்க வாங்கினா தான் நிஜம் ஆக இந்த பழைய பேருந்துகள் வச்சு இயக்கவே முடியாது ஏன்னா இந்த பேருந்துகள் அத்தனையுமே பழுதடைந்து விட்டு அதுக்கு சரியான பார்ட்ஸ் வாங்கி ரிப்பேரும் செய்யலை இன்றைக்கு பயணிகள் அச்சத்தோடு தான் பயணம் இருக்கிறாங்க இது ஓட்டுநரோ பல முறை புகார் சொல்லியிருக்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா சிவகங்கையில் ஒரு ஓட்டுநிற நேராக மாவட்ட ஆட்சியர்கள் கூட நிறுத்தி அங்கே இருக்கிற அந்த பேருந்துகளுக்கு குறைபாடுலாம் சொல்லியிருக்கிறாங்க சீர் செய்வோம் அப்புறம் சில பேருந்துகள்லாம் மழை காலத்தில் ஒழுகுது இதையெல்லாம் இந்த அரசு கவனிக்க கவனிக்கப்படவில்லை இது இந்த அரசாங்கத்தில் வந்து ஒரு கையிலாகாத அரசாங்கம் தான் பார்க்கப்படுகிறது இன்றைக்கு கூட செய்தித்தரலை சென்னையில மின்சார பேருந்து ஒன்று வாங்கன்னு சொல்றாங்க இதெல்லாம் அண்ணா திமுக ஆட்சியில் ஜெர்மன் நாட்டோடு ஒப்பந்தம் பண்ணுது ஒன்றும் வாங்கலை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது இன்றைக்கு அம்மா இருக்கிற காலத்தில் சரி நான் முதலமைச்சர் இருந்த காலகட்டத்திலையும் ஜெர்மன் நாட்டோடு ஒப்பந்தம் செய்த அடிப்படையில் தான் அந்த மின்சார பேருந்து கிடைக்குது அதுவும் இன்னும் மூணு வருஷம் ஆகி போச்சு அதை கூட முழுசா வாங்கி கேட்க முடியல சார் வழக்கமா வந்து மேற்கொண்டதா ஒரு தகவல் வழியா இருக்கு அது அரசியல் ஏதாவது கலந்துருக்கு ரகசியமா நான் வெளிநாட்டு போறவங்களும் ஒன்றும் போட மாட்டேங்க கேள்வி கேட்க மாட்டீங்க ஸ்பெயின் போற நாட்டுக்கு போறவங்க துபாய் நாட்டுக்கு போறவங்க அமெரிக்கா போறவங்களும் கேள்வி கேட்க மாட்டீங்க நான் பக்கத்துல கேரளாவில் ஆயுர்வேத சிகிச்சைக்காக போனேன் என்ன பட்டிமன்றம் வச்சே சொல்லிட்டு போக முடியும் எல்லாத்தையும் அரை வளைச்சு ஏ வளைச்சு அது ஆயுர்வேத சிகிச்சைக்கு போறாங்கன்னு சொல்லிட்டு போக முடியும் எல்லாம் கேவலமா பத்திரிகையில போடாதீங்க அது தினகரம் பத்திரிக்கைக்கு பாரு திமுக மறுபதிப்பு மறுபதிப்பாய்க்கு போச்சு அசிங்கமாக இருக்குது உரத்தில் இருக்கிற உடம்புலக்கெல்லாம் உடல் சரியில்லைன்னு சொல்லிவிட்டு போகிறீங்க ஊரில் ஒரு ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் எப்படி சிகிச்சை பெறலாம் அப்படின்னு ஒரு ஆலோசனை நான் நான் போனேன் இதில் என்ன இருக்குது என்னுடைய பாதை வலிக்கும் நல்லா தெரியும் அதிக நேரம் நின்று அந்த கீழே இருக்கிற குதியில் இருக்கிற சதா இறுகி போச்சு அதுக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும் அது எவ்வளோ நாள் சிகிச்சை கொடுக்கணும் எப்படி என்பதெல்லாம் எல்லாம் ஆலோசனை பெறுவதற்காக ஆயுர்வேத சிகிச்சைக்கு போய் செஞ்சு ஒரு மூணு நாள் இருந்துட்டு அதை பெருசா போடுறீங்க ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் விளம்பரப்படுத்த கிடையாது சைக்கிளில் போனா முதலமைச்சர் விளம்பரப்படுத்துவீங்க பளு தூக்குனா விளம்பரப்படுத்துவீங்க வெளிநாடு போனால் போட்டா போடுவீங்க அவர் விளையாடுறதெல்லாம் போட்டா கேட்டுவிங்க ஆனால் வறட்சியால் பாதிக்கப்பட்ட மக்கள் குடி தண்ணி இல்லாமல் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதை போட மாட்டேங்கிறீங்க இன்றைக்கு முதலமைச்சர் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சர் இன்னைக்கு ஓய்வு எடுக்க போட ஓய்வு எடுக்க போகுது வேணான்னு சொல்லுது எப்போ போகணும் இப்படிப்பட்ட வறட்சியான காலத்தில் மக்கள் கடும் அவதிக்குள்ளாயிக்கின்ற நேரத்தில் இன்றைக்கு தமிழகத்தில் வரலாறு காணாத வெயில் நூத்தி பன்னெண்டு டிகிரி வரைக்கும் போயிட்டு இருக்கு எங்க பார்த்தாலும் குடிய பிரச்சனை தட்டுப்பாடு இந்த பத்திரிக்கை வர செய்தி இன்றைக்கு குடி தண்ணீர் இல்லாமல் சாலை மறியல் போராட்டம் நடத்திட்டு இருக்குது மக்கள் ஆக இதையெல்லாம் இந்த அரசாங்கம் கவனிக்கல இந்த முதலமைச்சர் இதெல்லாம் கவனம் செலுத்தலை இதையெல்லாம் பத்திரிகையில் போட மாட்டேங்க ஆனா இதையெல்லாம் பத்திரிகையில் கொண்டு வர மாட்டேங்க இந்த ஆட்சியில் நடைபெற்ற அவலங்களை பத்திரிகையில தெரிவிக்க மாட்டேங்க ஊடகத்தில் தெரிவிக்க மாட்டேங்க அயம் ஏன்னா நான் ஆட்சியில் இருக்கும்போது என்னை பத்தி விமர்சனம் பண்ணீங்க ஆட்சி பற்றி விமர்சனம் பண்ணிங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது போதோ விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க இதில் இருந்து என்ன தெரியுதுன்னா என்னைய என்னை எங்களை சார்ந்து ஒளிபரப்பு பண்ணால் தான் உங்களுடைய தொலைக்காட்சி ஓடுன்னு நினைக்கிறேன் பத்திரிகை விற்கு நினைக்கிறேன் அப்படி தான் நினைக்கிறேன் ஏன்னா இந்த ஆட்சியில் நடைபெற்ற அவலங்கள் ஒரு அரசாங்கம் தான் இதெல்லாம் செயல்பட வேணும் எதிர்க்கட்சிகள் நாங்கள் அரசாங்க கவனத்துக்கு தான் கொண்டு வர முடியும் ஆனால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றங்கள் ஆட்சியில் கிட்டப்படுது இன்னைக்கு ஊடகத்திலே பத்திரிக்கை செய்தி வந்தா உடனுக்குடன் அதை சரி செய்வோம் அதெல்லாம் கிடையாது மட்டும் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் மக்களுக்கு பிரச்சனை ஏற்படுகின்ற பொழுது மக்களுடைய கொண்டு கவனத்திற்கு அதை தீர்ப்பதற்கு முழு அளவில் அதிமுக ஈடுபட்டிருக்கிறது ஆமா நாட்டுக்கு முக்கியம் குடிசேட்டி முக்கியம் நீர் முக்கியம் எப்ப இந்த அரசு ஆட்சிக்கு வந்ததோ அதுல மதுபானத்தான் நம்ம நம்ம கண்ணு கருத்துமா இருக்கு அதுல தான் வருமானம் அதிகமா கிடைக்குது அதெல்லாம் அதிகமா கவனம் செலுத்துறாங்க